திருவட்டார் அருகே நிச்சயம் முடிந்து இன்று திருமணம் நடைபெறவிருந்த நிலையில் பாதியில் நிறுத்தப்பட்ட கல்யாணம். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே உள்ள ஆற்றூர் பகுதியைச் சேர்ந்த MCA பட்டதாரியான பெண் ஒருவருக்கும், புதுக்கடை அருகேயுள்ள பைங்குளம் பகுதியைச் சேர்ந்த IT நிறுவனத்தில் வேலை பார்க்கும் வாலிபர் ஒருவருக்கும் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. இவர்களது திருமணம் இன்று 27ஆம் தேதி நடைபெறவிருந்தது. மேலும் திருமணத்திற்கு முதல் நாளான நேற்று 26ஆம் தேதி மாலை உண்ணாமலைக்கடை அருகேயுள்ள பயணம் பகுதியில் அமைந்துள்ள ஒரு திருமண மண்டபத்தில் வைத்து வரவேற்பு நிகழ்ச்சிக்கு பெண் வீட்டார் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த சூழலில் பெண்ணின் தந்தைக்கு மணமகனின் வீட்டிலிருந்து தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்துள்ளது. அதில் பேசிய நபர் ஒருவர், மணமகன் பெங்களூருவில் ஒரு வழக்கில் கைதாகி உள்ளதாகவும், உங்கள் மகளுக்கு வேறு இடத்தில் மாப்பிள்ளை பார்த்துக் கொள்ளுங்கள் எனவும் கூறியுள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பெண் வீட்டார் மற்றும் உறவினர்கள் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியை நிறுத்திவிட்டு மணமகனின் வீட்டிற்கு வந்தனர். அங்கு வந்து பார்த்தபோது மணமகனின் வீடு பூட்டப்பட்டு கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். உடனே அவர்கள் அக்கம் பக்கத்தில் விசாரித்த போது, புதுக்கடை கூட்டாலுமூடு பகுதியில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் வைத்து நாளை 28ஆம் தேதி திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடுகள் செய்திருப்பது தெரியவந்தது. இதை கேட்டு மேலும் அதிர்ச்சியடைந்த பெண் வீட்டார் மற்றும் உறவினர்கள் மணமகன் மற்றும் அவரது பெற்றோரின் செல்போனிற்கு தொடர்பு கொண்டுள்ளனர். ஆனால் அவர்களது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. பின்னர் இதுகுறித்து பெண் வீட்டார் திருவட்டார் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வாலிபர் வேலை பார்த்த பெங்களூருவில் உள்ள IT நிறுவனத்தை தொடர்பு கொண்டனர். மேலும் பெங்களூரு போலீசாருக்கும் இதுகுறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் அந்த நிறுவனத்திற்கு சென்று வாலிபர் பற்றி விசாரித்தபோது, அந்த வாலிபருக்கும் உடன் வேலை பார்த்த பழனியை சேர்ந்த பெண் ஒருவருக்கும் கடந்த 25ஆம் தேதி திருமணம் நடந்துள்ளது தெரியவந்தது. ஆனால் அந்த வாலிபர் தற்போது அங்கு இல்லை எனவும் அவர்கள் கூறியுள்ளனர். மேலும் அவர்கள் 6 ஆண்டுகளாக காதலித்து திருமணம் செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். பின்னர் இந்த தகவல் அனைத்தும் திருவட்டார் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் மணப்பெண் வீட்டாரிடம் நடந்த விவரத்தை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று நடக்க இருந்த திருமணத்தை மணப்பெண் வீட்டார் ரத்து செய்தனர். மேலும் அவர்கள் அளித்த புகாரின் பேரில் மணமகன் மற்றும் அவரது பெற்றோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.